Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலங்களை பயணம் செய்து கொண்டு வருகின்றேன். இன்று சம்பந்தரால் போற்றப்பட்ட தலம் கச்சனம், திரு கைச்சின்னம், கைசினம் என்றெல்லாம் போற்றப்படும் தலம். திருவாரூரிலிருந்து திருத்துறைப்பூண்டி இந்த மார்க்கத்தில் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் பயணித்தோம் என்றால் இந்த தலத்தை நாம் அடையலாம். இந்த தலத்தில் பார்த்தீங்கன்னா இறைவன் பெயரும் பார்த்தீங்கன்னா கைச்சினநாதர், இதுதான் இறைவன் பெயர். அம்பிகை பல் வளை நாயகி இப்படின்ற நாமத்தோடு அருள் பாலிக்கின்றாள். இப்போ பார்த்தீங்கன்னா தவறு அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் யான் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்தருள வேண்டும்னு நம்ம ஐயப்பனுக்கு பாடுவோம். அப்போ தவறு தப்புன்னு ரெண்டு இருக்கு. அதான் ரொம்ப தெரிஞ்சே சில சமயம் தப்பு செஞ்சுருக்கோம் இல்லையா? எல்லாருமே ஏதோ ஒரு சூழ்நிலைன்னு அதுக்கு பேர் வைப்போம், ஆனால் செய்வோம். அப்படி வைராகியத்திலிருந்து தவறே செய்யாதவர்கள் தான் நாயன்மார்கள். அப்படி நாம் செஞ்ச தவறை புரிஞ்சு தவறை உணர்ந்து அதுக்கான கஷ்டத்தை அனுபவிச்சு அதுக்கப்புறமாவது மன்னிச்சு ஒரு இன்பத்தை கூட அப்படின்னு கேட்கணும்னா அதுக்கு நீங்கள் வர வேண்டிய ஆலயம் இதுதான். அதுக்கு தான் ஒரு அற்புதமான தலப்புராணம் உண்டு. கௌதம முனிவர் அகலிகை, அகலிகை மீது இந்திரனுக்கு கொஞ்சம் ஆசை. அதனால கௌதம முனிவர் கிட்ட இருந்து எப்படியாவது அகலிகையை அடையணும் அப்படின்ற ஆசையோட இந்திரன் ஒரு நாள் அதிகாலை வேளையில, இன்னைக்கு தான் நமக்கு அலாம்லாம் இருக்கு, அந்த காலத்துல சேவல் கூவும் இல்லையா, சேவல் கூவுவது போல முதல்ல நடிக்கிறான் இந்திரன். சேவல் கூவினதை அடுத்து கௌதம முனிவரும் சரி விடிஞ்சாச்சு நான் கிளம்பி போய் நீராடி விட்டு நித்திய அனுஷ்டானங்கள்னு செய்வாங்க, நித்திய காரியங்கள் அதையெல்லாம் செய்து விட்டு வருகின்றேன்னு கௌதமர் போறார். இப்போ அகலிகை அவரை வழி அனுப்பிவிட்டு இல்லத்தில் இருக்கின்றார். கொஞ்ச நேரத்துல இந்திரன் கௌதமர் வடிவிலேயே வந்து, இல்லப்பா விடிய வேலை, சேவல் ஏதோ தவறா கூறிடுச்சு அப்படின்னு உள்ள வந்து அகலிகையோடு சேர்ந்து வாழ்கின்றான். கொஞ்ச நேரத்துல நிஜமாவே நீர்நிலைக்கு சென்ற கௌதமர் இப்ப விடியலை, ஏன்னா அவர்கள் நித்திய அனுஷ்டானத்தில் சூரிய நமஸ்காரமும் உண்டு, அதெல்லாம் அவர் உணர்ந்த பிறகு அவர் வருகின்றார். எங்கேயோ தவறு நடந்திருக்கு அப்படின்னு வரும் பொழுது இந்திரனும் அகலிகையும் அங்க இருக்கிறத பாக்குறாங்க. இந்திரன் எப்படி இருக்கின்றான்? கௌதம முனிவர் வடிவில் இருக்கின்றார். அதனாலதான் அகில ஆஹ் அகலிகை அவனை ஏற்றுக்கொண்டாள். இதனால சாபம், அகலிகைக்கு கல்லாக மாறு ராமபிரானால் விமோசனம். இந்திரனுக்கு உடல் முழுக்க வியாதி இதெல்லாம் இருந்து அனுபவிக்கின்றான்.
இப்படி இருக்கக்கூடிய இந்திரன் இறைவனிடம் கதறி அழுகின்றான். சுவாமி சொல்றார், உடம்பு முழுக்க ஆயிரம் பெண் குறிகள், உடம்பு முழுக்க கண்கள், இப்படியெல்லாம் நிறைய வியாதிகள். எதை நீ அழகுன்னு நினைக்கிறியோ அந்த அழகுக்கே நம்ம தவறு பண்ணா சுவாமி செக் வைப்பார். அதான் உண்மை, எதுவுமே நிரந்தரம் இல்லை. அப்ப சுவாமி சொல்றார், உன்னுடைய பாவம் தீர்வதற்கு, ஏன்னா நிறைய சிவாலயங்கள்ல இதுக்கு முன்னாடியே அவனுடைய உடலில் இருக்கும் பெண் குறிகளும் கண்களும் மறைவதற்கு அவன் வேண்டினான்ற மாதிரியான தலப்புராணம் சிதம்பரத்தை சுத்தி இருக்கக்கூடிய வடகரை தலங்களில் தரிசனம் செய்தோம். இப்ப அந்த தவறை மன்னிக்க இறைவனிடம் மன்றாடுகின்றான். எந்த இடத்தில் நீ லிங்கத்தை மணலால் செய்து அபிஷேகம் செய்கின்றாயோ அந்த இடத்தில் தான் பாபம் நீங்கும். எப்படி மண்ணால நான் லிங்க திருமேனி பண்ணி அபிஷேகம் பண்ண முடியுமா? கரைஞ்சிரும் இல்லையா? இப்படி மண்ணால் வடித்த லிங்கம் எதுன்னு பார்த்தீங்கன்னா காமாட்சி கையால வடித்த ஏகாம்பரம் அப்படின்ற நம்முடைய கம்பன், ஆஹ் நம்முடைய ஏகாம்பரநாதர் இருக்கார் இல்லையா, கட்சியில இருக்கார். அது அம்பிகை திருக்கரம். இது தவறு பண்ண இந்திரனுடைய கரம். அதனால கொஞ்சத்துல அந்த மண்ணா லிங்கம் வடித்து அவனால் அதை அபிஷேகம் செய்யல. தவறை உணர்ந்து உணர்ந்து சில சமயம் தெரிஞ்சே தப்பு பண்ணிடுவோம். இன்னைக்கு கூட பெரிய பெரிய தவறு செய்யற குற்றவாளிகள் எல்லாம் நிஜமாவே அவ்வளோ கெட்டவங்களானா இருக்காது. ஆனா சூழ்நிலை பண்ணிருப்பாங்க, உணர்ந்தே பண்ணிருப்பாங்க. ஆனா அந்த தவறுக்கு அவங்க காலம் முழுக்க அழுவாங்க தெரியுமா? அப்படி இந்திரன் அழறான் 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 அழறான், தவறை உணர்ந்து அழுது கொண்டே இருக்கின்றான். கொஞ்சம் காலம் அழ வைக்கிறார் சுவாமி, அப்பதான் உணர முடியும். அப்படி உணர வைக்கும் பொழுது மறுபடியும் அதை செய்ய மாட்டோம். உணர வைத்த பிறகு ஒரு நாள் அவனுடைய மண்ணாலான லிங்கம் கரையலை. அப்ப இறைவனை பிடித்து அவர் கருணை கழுகின்றான். அவனுடைய கை சின்னம் அந்த மண்ணாலான லிங்கத்தில் பட்டதால் கை சினவனேஸ்வரர் அப்படின்ற ஒரு பெயர் வருகிறது. ஏதோ கை சின்னம் அப்படின்ற மாதிரி இருக்கு இல்லையா? இந்த கை சின்னம் அப்படின்றது வந்து சின்னம், அதுதான் மாறுது. இந்த இந்திரனுடைய கை சின்னம், அந்த ரேகைகள் அவனுடைய அந்த கைத்தடம் லிங்க திருமேனியில படுது. அதனால இறைவனுக்கு இப்படி ஒரு நாமம். இன்னொரு விஷயம் இந்த கோயில்ல பார்த்தோம்னா, முதல்ல சரஸ்வதி இருப்பா, கலைகள் கல்வி அவசியம். அடுத்தது துர்க்கை இருப்பா. இதெல்லாம் இருந்தாலும் ஒரு நம்பிக்கையோட நீ போகணும். ஒரு இன்டர்வியூ போகிறோம், வேலைக்கு போகிறோம், தொழில் தொடங்குறோம், அதுக்கு நம்பிக்கை வேணுமே நிறைய படித்தாலும். அதனால அடுத்தது துர்கா. அவளை தொடர்ந்து ஜேஷ்டா தேவின்னு இருக்கின்றாள். ஜேஷ்டா தேவினால் மூத்த தேவின்னு பேர். அவள் இருக்கின்றாள். அவள் என்ன, சோம்பலை விடு, படிச்சு நம்பிக்கை இருந்தாலும் அதுவே நடக்கும்னா நடக்காது, சோம்பலை விடு என்ற தத்துவத்தை உணர்த்துவதாக ஜேஷ்டாதேவி. இவர்கள் மூவரை கடந்தால் லக்ஷ்மி தேவி இருக்கின்றாள். அவள் எதை உணர்த்துகின்றாள்? கல்வி கற்று நம்பிக்கையோடு சோம்பலை விட்டு வா, செல்வ வளம் பெருகும். இப்படி ஒரு வாழ்க்கையின் மாபெரும் தத்துவத்தை உணர்த்தும் ஒரு ஆலயம். சில ஆலயங்கள்ல சிவபெருமான் திருக்கோயிலுக்குள்ளேயே திருமாலுக்கும் சன்னதி உண்டு. அப்படி ஒரு ஆலயம் இது. இங்கே ஸ்ரீனிவாச பெருமாளுக்கும் தனி சன்னதி உண்டு. அதனால எவ்வளோ ஒரு அழகான தலப்புராணம் உள்ள திருக்கைச்சின்னம் அப்படின்ற இந்த ஆலயத்திற்கு வாருங்கள். நாமும் ஏதாவது தெரிந்த தவறு அறிந்தே அம்மா அப்பாவை என்னைக்காவது திட்டிருப்போம் உரிமைன்ற பேர்ல. யாராவது நல்லவர்கள் மனதை புண்படுத்தி இருப்போம், நமக்கே தெரியாமலும் நடந்திருக்கலாம். இப்படி நாம் செய்த தெரிந்த தெரியாத தவறை உணர்ந்து அதை இறைவனிடம் மன்றாடி அதிலிருந்து விடுபட வேண்டும் என்ற ஒரு விண்ணப்பத்தை வைக்க இந்த அற்புத தலத்திற்கு வாருங்கள். சிவன் அருளை பெறுங்கள். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul Tv. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul Tv யூடியூப் சேனலை Subscribe பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.